எல்ல குழந்தையை உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர் என்று பெரிய இழப்பினை சந்தித்து நின்று கொண்டிருக்கின்றார் இவர் ஆடிய ஆட்டத்திற்கு எல்லாம் முடிவினை கட்டிவிட்ட பிறகுதான் இந்த அப்பன் உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையை யார் உனக்கு நான் சொல்லாமலே புரிந்திருக்கும் ஆனால் உனக்கு அதனை சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா அப்படி இருக்கும் பொழுது அதனை என்னவென்று நிச்சயமாக நான் சொல்லிவிடுகின்றேன் நிச்சயமாக உனக்காக இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி பல நல்ல விஷயங்கள் வரப்போகின்றது உன்னை ஆட்டி படைத்த தீமைகள் அத்தனையும் உன்னை விட்டு விலகப் போகின்றது ஒருவருக்கு கெடுதலை செய்தாலும் உனக்கு எப்படியாவது கெடுதலை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே நிச்சயமாக மனதில் கங்கணம் இவர்களால் எதுவுமே செய்ய முடியாது என்பதுதான் உண்மை இன்று இந்த நேரத்தில் உன் அப்பன் எதற்கு உனக்கு இந்த செய்தியினை கொண்டு வந்திருக்கிறேன் என்றால் பார்க்கின்றாய் அல்லவா என் குழந்தையே எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு எல்லா விஷயங்களுக்கும் நிச்சயமாக ஏதாவது ஒரு நேரம் சூழ்நிலையும் வரும் பொழுது அது நடக்கும் இப்படியாக உன்னுடைய உடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த விஷயத்தை நான் உனக்கு மகிழ்ச்சியோடு தெரிவிக்க வந்திருக்கின்றேன் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைத்த இவர்கள் மனதுக்குள் கொண்ட எண்ணம் ஒரு துளி அளவு கூட நன்மைகளை யாருக்கும் கொடுத்து விடாதில்லையா அடுத்தவர்கள் வாழ்க்கையில் அழிப்பது அடுத்தவர்கள் எப்படியாவது கொடுமைகளை நடத்துவது என்பதுதான் இவர்களின் நேரம் வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை அப்பன் இதனை அவ்வளவு சாதாரணமாக விட்டுவிட முடியாது அப்பன் இதனை அவ்வளவு சாதாரணமாக விட்டு விடுவேன் என்று நான் வந்திருக்கிறேன் என்று நீ நினைத்து கொள்ள வேண்டாம் இந்த முறை இவர்களுக்கு சரியான பாடத்தை நான் கற்பித்து கொடுத்து விட்டேன் என்றால் மீண்டும் ஒரு முறை உனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளும் இவரால் வராது அல்லவா மட்டுமல்லாமல் இது போன்று விஷயங்களை செய்யும் பொழுது அதில் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை உன்னால் உயிர் என்பது எந்த ஒரு மாற்றுக் கருத்தும் இல்லை கிடையாது அதே நேரத்தில் என் குழந்தையே இந்த வாழ்க்கை என்பது உனக்கு எந்த அளவிற்கு சோதனையை கொடுக்கிறது எந்த அளவிற்கு வேதனையை கொடுக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல வாழ வேண்டும் உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற உன் அப்பன் எப்பொழுதும் உன்னை சுற்றி சுற்றி இருக்கின்ற நல்லது எது கெட்டது எது என்று தெரிந்து கொள்கின்ற உன்னுடைய பொறுமை என்றும் பல விஷயங்கள் உன்னை யார் என்று இங்கு நிரூபித்து காட்டுகிறது அந்த வகையில் இவர்கள் அதிகமாக உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனையையும் வேண்டும் என்று உனக்கு விடுதலை செய்வதற்காக உன் பக்கம் திரும்பிவிட இவர்கள் செய்ய முயற்சிகள் ஏராளம் இவர்கள் எல்லாம் நேரங்களிலும் கஷ்டங்களை மட்டுமல்ல அல்ல எதிர்பாராத பல திருப்பங்களை வேண்டும் என்றே உனக்கு கொடுக்க முயற்சி செய்தார்கள் என்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை சோதனைக்கு ஆளாக்க இவர்கள் பல முயற்சிகளை செய்தார்கள் என் குழந்தையே இவர்களுக்கு இப்பொழுது என்ன நடக்கிறது இவர்கள் வாழ்க்கையில் என்ன விஷயம் கிடைக்கிறது என்பதை சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் ஏனென்றால் யாருக்கும் இது போன்ற செயல்கள் ஆனால் அவர்களை செய்கின்ற பாவங்கள் அவர்கள் குடும்பத்தை பாதிக்கும் என்பதை மட்டும் ஒருபோதும் மறக்கக்கூடாது என்ன எந்த விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ செய்தாலும் அந்த விஷயத்திலிருந்து உனக்கான வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க உன்னால் என்னவெல்லாம் முடியுமோ என்ன விஷயங்களை எல்லாம் எந்த விஷயத்தை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ செய்தாலும் அந்த விஷயத்தில் உனக்கான வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து உன்னால் என்னவெல்லாம் முடியுமோ என்னவெல்லா விஷயங்களை எல்லாம் செய்ய முடியுமோ அந்த விஷயத்தை எல்லாம் செய்து நீ உனக்கான வெற்றி பாதையை என்றும் பயணிக்கு கொண்டே இருக்க வேண்டும் உனக்கான வெற்றி என் பாதையில் நீ செல்கின்ற பயணம் எப்பொழுதும் உனக்கு மிகப்பெரிய விருப்பத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் எல்லா நேரத்திலும் நான் இருந்து உனக்கு தருகின்ற விஷயங்களை கொண்டு உன்னை மேலும் மேலும் வலுப்படுத்துவேன் என்பதைத்தான் இந்த வாழ்க்கையில் கடந்து போகும் என்று சொல்லித்தான் என் பிள்ளை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் ஆனால் இவர்களின் ஆட்டம் அதிகமாகிவிட்டது யாருக்கும் இவர்கள் பயப்படுவதாக தெரியவில்லை ஏன் இந்த தெய்வத்திற்கு அவர்கள் பயப்படுவதில்லை தெய்வம் என்ன செய்தாலும் இதை செய்ய துணிந்தாலும் அதை நமக்கானதாக மாற்றிவிட வேண்டும் என்று என் குழந்தை பிறக்கிறாய் அல்லவா உன்னுடைய இந்த எண்ணங்களுக்கு இவர்கள் எத்தனை பெரிய முட்டுக்கட்டைகளாக உருவாக்குகின்றார்கள் என்பதை எனக்கு தெரியும் உன்னுடைய வாழ்க்கை எது நடந்துவிடக் கூடாது என்பதற்காக இவர்கள் எடுத்து வைத்த முயற்சிகள் எல்லாமும் எனக்கு நன்றாக தெரியும் என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்படாமல் இவர்களுக்கு தெய்வம் என்ன கொடுத்து விட்டது என்பதை நீ தெரி கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது ஆனால் தீமை செய்தவர்களை ஒரு நிமிடம் முற்று நோக்கி அடுத்தவர்களை கஷ்டத்தை கொடுக்கும் பொழுது கொடுப்பார்கள் அடுத்தவர்களுக்கு துன்பத்தை கொடுக்கும் பொழுது எந்தவித யோசனையும் செய்யமாட்டார்கள் மாட்டார்கள் நம் எப்படியாவது இவர்கள் வாழ்க்கையை அழித்துவிட வேண்டும் என்பது மட்டும்தான் இவர்களின் எண்ணமாக இருக்கின்றது இவர்களுடைய முழு நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது அதுபோல தான் இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்தது எல்லாம் இப்பொழுது அவருக்கு வேறு விதமாக சென்றிருக்கின்றது அது தெய்வத்தின் மூலமாக அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையை தெய்வம் எந்த நேரத்தில் உன்னை கைவிட்டாலும் தெய்வம் எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுக்காமல் இருந்தாலும் அப் நீ எப்பொழுதும் மனம் வரிந்து பொழுது இது போன்ற தீய மனிதர்கள் உன் வாழ்க்கைக்குள் வந்து விடுகின்றார்கள் அப்படியானால் தெய்வம் நம்மை கண்டு கொள்ளவில்லையா என்று தானி நீ யோசிக்கின்ற உண்மை அது கிடையாது தெய்வம் ஒதுங்கி நிற்கிறது இவர்களை எல்லாம் யார் என்று நீ தெரியவில்லை உன்னோடு உனக்கான நல்ல பாதையை காண்பித்து கொடுக்கின்றது வாழ்க்கையில் ஆரம்பத்திலேயே இவர்களை பற்றி உனக்கு தெரிந்து கொண்டது என்றால் அதன் பிறகு முழுமையான சந்தோஷத்தை நீ அனுபவிப்பாயல்லவா அதற்கு பிறகு நீ முழுமையான வெற்றியை பெறுவாய் அல்லவா தேவையில்லாமல் இவர்கள் நடந்து கொள்கின்ற விதம் தேவையில்லாமல் இவர்கள் பேசுகின்ற விதம் என்று இவை எல்லாமே உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்திக் கொண்டே இருக்கின்றது நினைத்து விட்டுதான் நான் உன் அப்பன் உன்னிடத்தில் பேசத் பேச தொடங்குகின்றேன் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா என் பிள்ளையை உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் என் நல்ல மாற்றங்களையும் இந்த வாழ்க்கையில் கொடுக்கும் பொழுது இந்த துரோக உடனிருந்து கொடுக்கின்றது அத்தனை கஷ்டத்தையும் நிச்சயமாக உனக்கான வேதனைகளையும் கெடுதல்களையும் அல்லவா கொடுக்கின்றது ஆனால் இப்பொழுது அவர்கள் ஆட்டமே அடங்க விட்டது அவர்கள் நினைத்த விஷயங்களும் சரி அவர்கள் என்ன விஷயங்களை எல்லாம் சாதிக்கத் துவித்தார்களோ அது எல்லாம் சரி இனிமேல் இவை எல்லாமே உன்னை விட்டு நீங்கத்தான் போகின்றது உனக்கான நல்ல நேரம் திறக்கப் போகின்றது முடியாது நடக்காது என்று இவர்கள் சொன்னார்கள் ஆனால் குழந்தையை இவர்களுக்கு சரியான பதிலடியை கொடுக்கும் வகையில் நீ உன்னால் முடியும் உன்னால் நடத்திவிட முடியும் என்று பல முயற்சிகளை செய்து மிக பெரிய வெற்றியை நிச்சயமாக உன்னுடைய இந்த முயற்சிகளினால் பல உன் வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கிறது ஏது கிடைக்கிறது என்று யோசிப்பதை நிறுத்திவிட்டு நீ அடைய நினைத்த அத்தனை விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் சரியாக பெற்றிருக்கின்றாய் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் துரோகங்களை எதிரிகளையும் அதிகமாக சம்பாதித்து விட்டோமே என்று நினைத்து வருத்தப்படாதே இவர்களை எல்லாம் இப்பொழுது தெரிந்து கொண்டோம் என்று நினைத்து பொறுமையாக எல்லாம் தெரிந்து கொண்டோம் என்பதை நீ தெரிந்து கொள்வதற்காகத்தான் இப்பொழுதாவது நமக்கு ஒரு வாய்ப்பு இவர்களை பற்றி தெரிந்து கொள்ள கிடைத்திருக்கிறது என்று நீ பெரு மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இருக்கின்ற இந்த சூழ்நிலை என்றும் இவை எல்லாம் உனக்கு எதிரிகளின் உண்மையான குணத்தை உணர்த்தி கொடுக்கிறது ஒருபோதும் சோர்வதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் உன்னோடு நான் இருக்கின்றேன் உனக்காக நான் இருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக என் நான் உன்னோடு பயணிக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்வாய் என மறக்காமல் எந்த நேரத்திலும் எல்லாம் எதிர்பாராத விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் சில செய்வதற்கு வேண்டும் என்று சில பிள்ளைகள் இவர்கள் சோனியங்களை போன்கிற இடத்தின் வாசலில் இவர்கள் வைப்பதற்கு ஒரு முட்டையாக கட்டி உன் இல்லத்தில் இவர்கள் வைத்து விட்டு சென்று விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் இவர்கள் நினைத்தது போல் அங்கு எதுவும் நடக்கவில்லை ஏனென்றால் இந்த அப்பன் காவல் நிற்கின்ற அந்த இல்லத்தில் அவர்களால் ஒரு நொடி கூட உள்ளே நுழைந்து முடவிடியாது எத்தனையோ முயற்சிகள் இவர்கள் செய்திருந்தாலும் எத்தனையோ விஷயங்களை இவர்கள் செய்ய நினைத்திருந்தாலும் ஒரு காலமும் இந்த அப்பன் காவலுக்கு நிற்கின்ற இல்லம் எந்த ஒரு தீய வினைகளும் நெருங்கிவிட முடியாது அதனால் இன்று நான் உன்னோடு இருந்து உனக்கான வாழ்க்கையை நிச்சயமாக பெறுகின்றேன் இந்த நேரத்தில் நீ கனவிலும் நேசிராத சீராத அளவிற்கு பல நம்பிக்கை உனக்கு கிடைக்கும் இவர்கள் அதாவது நல்லவர்களோடு சேர்ந்து சென்றாயானால் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் கெட்டவர்களோடு சேர்ந்து சென்றாயானால் அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணம் போலதான் அந்த வாழ்க்கை மாறும் என்பதை முதலில் நீ புரி அப்படி இருக்கும் பொழுது இன்று அவர்கள் உனக்கு செய்ய நினைத்த விஷயம் என்ன தெரியுமா என் பிள்ளையே நீ வெற்றி வெற்றி விட்டது என்று ஒரு முறை சொல்லிவிட்டால் போதும் வெற்றி எனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று வாக்குருதி நீ கொடுத்து விட்டால் போதும் மற்றது எல்லாம் தானாக உன் வீட்டின் வாசலில் நடக்கும் ஏனென்றால் இவர்கள் செய்த தீமை எல்லாம் நான் விரட்டிவிட்டேன் மற்றவர்கள் நினைத்தாலும் மற்றவர்கள் இந்த வாழ்க்கையில் என்ன விஷயத்தை உனக்கு கொடுக்க முயற்சி செய்தாலும் இவர்களுடைய ஆட்டம் அடங்க வேண்டிய வர முடியாத அளவிற்கு மிக பெரிய தண்டனை உன்னுடைய வாழ்க்கையில் என்ன இப்பொழுது கிடைத்து விட்டது என்று நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அப்படி இருக்கும் பொழுது நீ அந்த நேரம் கொடுக்க வேண்டும் என்பதை நீ உணர்ந்து கொண்டால் போதும் முழுமையான நிறைவு என்பது எப்பொழுதும் யாருக்கும் கிடைக்கும் என்று தானே யோசிக்கின்றாய் அதற்கு எல்லாம் முதலில் காரணம் என்ன தெரியுமா அதற்கெல்லாவற்றிற்கும் முதலாவது நேரங்களும் சூழ்நிலைகளும் என்ன தெரியுமா என் பிள்ளையே அடுத்தவர்களின் வார்த்தைகளை எல்லாம் செவிக் கொடுத்து கேட்டு நீ அதை உன் மனதுக்குள் தாங்கும் பொழுது தாங்கிமை இவை எளிமையாக உன்னுள்ளே உன்னுடைய குடும்பத்தில் அழிக்க நினைக்கின்றவர்கள் இனி ஒருபோதும் தெரியவதற்கு வாழ்க்கையில் இடம் கொடுக்காது அப்படி யாராவது வந்துவிட்டாலும் நீ தெரிகின்ற சூழ்நிலை வந்துவிட்டது என்றாலும் சட்டென்று என் பிள்ளை இதிலிருந்து நம் வாழ்க்கையில் என்னவெல்லாம் வெள்ளம் நடக்கப் போகின்றது எங்களில் ஆட்டம் நிச்சயமாக இனி உனக்கு இவர்களால் இருக்காது இவர்களுடைய எந்த ஒரு தீய எண்ணங்களும் இனி உனை ஒன்றும் செய்துவிடாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் உனக்கானது உன் மன நிறைவை நீ முழுமையாக பெற்றுக் கொண்டு விடுவாய் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் எப்பொழுதும் இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு முழுமையாக கிடைத்துக்கொண்டே இருக்கும்